மதுரையில் தூய்மை பணிகளை தனியாரிடம் ஒப்படைக்கும் அரசாணையை ரத்து செய்ய வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ள நிலையில் மாநகராட்சி அலுவலகத்தின் அனைத்து நுழைவு வாயில்களும் மூடப்பட்டு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்கிட கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
மதுரையில் தூய்மை பணியாளர்கள் இன்று முதல் காத்திருப்பு போராட்டம் அறிவிப்பு செய்து காலை முதல் ஏராளமான தூய்மை பணியாளர்களும் மாநகராட்சி வளாகத்துக்கு குவிந்து வருவதால மாநகராட்சி அலுவலக நுழைவாயில்கள் அனைத்துமாக மூடப்பட்டிருக்கிறது. ஏராளமான போலீசாரும் இங்கு குவிக்கப்பட்டு வருகிறார்கள். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணிகளில் தனியார் மையத்தை புகுத்தும் அரசாணை 152 மற்றும் 139 ரத்து செய்ய வேண்டும். சுகாதாரம் மற்றும் பொறியியல் பிரிவு பணியாளருக்கு குறைந்தபட்ச ஊதிய அரசாணை 6231 படி தினச்சம்பளமாக 26,000 வழங்கிட வேண்டும். அனைத்து பணியாளருக்கும் தீபாவளி பண்டிகை போனஸாக ஒரு மாத சம்பளத்தை வழங்கிட வேண்டும். அதுபோல தனியார் மையத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வைத்து இன்று முதல் காத்திருப்பு போராட்டம் என தூய்மை பணியாளர்கள் அறிவித்து அவர்கள் காலை முதல் மதுரை மாநகராட்சி வளாகத்தில் உள்ள அண்ணா மாளிகை முன்பாக ஏராளமான தூய்மை பணியாளர்கள் குவிந்து வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்கள் அதிகமாக வரக்கூடிய சூழல்ல அனைத்து கேட்டுகளுமாக மூடப்பட்டு தற்போது ஏராளமான போலீசாரும் பாதுகாப்பு பணிக்கு போடப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த போராட்டத்துக்குழு தலைவர் வந்ததும் போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டு இருப்பதால் போராட்டங்கள் தீவிரமாகும் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இதாக இருக்கிறது. இன்று முதல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் மாநகராட்சி பகுதியில் முழுவதுமாக பணிகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.